Hi hello friends, welcome to Harish Thottam. Friends, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கேபிஎஸ் நர்சரியில் கொஞ்சம் plants எல்லாமே வாங்க போயிருந்தோம். என்னென்ன plants வாங்கியிருக்கோமோ அதை பற்றி, அது மட்டும் இல்லாமல் அங்கே இப்போ எந்த plants எல்லாம் ஃப்ரூட்டோட இருக்கும் அதையுமே ஒரு சின்ன கவரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஒன் செகண்ட், நம்ம சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஓவராலாக எல்லா பிளான்ஸையுமே காட்டியிருப்பேன். அதாவது நம்ம பர்ச்சேஸ் பண்ண plants, அது மட்டும் இல்லாமல் நாம் யார் யாருக்கு plants வாங்கிட்டு வந்திருந்தோமோ அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அவங்க வீட்டில் என்ன plants இருக்குன்னு பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம பெரியம்மா வீட்டில் தான் கொஞ்சம் mango plants எல்லாம் இருக்குது, அதையுமே காட்டியிருக்கேன். வாங்க, இமாமஸ் mango தான் செலக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்களே வந்துட்டு பார்த்தோம்னா, நமக்கு எப்படி ஒன்னே ஒன்று சொல்லிட்டேன், நீங்கள் எப்படி பார்சலுக்கு பேக் பண்ணி அனுப்புறதுக்கு செடி செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஒரு பிளான்ட்டாக செலக்ட் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அவங்க செலக்ட் பண்ண plants எல்லாமே நல்லா ஹெல்த்தியாகவே இருந்தது. mango ல பார்த்துட்டிங்கன்னா பங்கனப்பள்ளி, மல்கோவா, செந்தூரம் இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டிஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பெரியம்மா வீட்லேயும் மியாசாகி கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே ஓரளவுக்கு நல்லாவே ஹைட்ல இருந்தது, அதனால மியாசாகியுமே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அந்த பிளான்ட்டையுமே உங்களுக்கு நான் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் செங்கவர்கன், ஸ்வீட் கட்டிமன், கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வெரைட்டி mango பிளான்ட்ஸும் நம்ம மாடி தோட்டத்துக்கு அவசரமே ஒயிட் நாவலுமே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே இந்த வீடியோல காட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே plants எப்படி அவங்க செலக்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவங்க டிசிஷன்லேயே விட்டுட்டோம். எந்த அளவுக்கு செலக்ட் பண்ணி அவங்களும் ரெண்டுலேருந்து மூணு plants அவங்க எப்படி பார்க்கிங்க்கு ஆன்லைன்ல எடுத்து வைக்கிறாங்களோ அந்த மாதிரி எடுத்து வச்சாங்க. அதுல இருந்து நாமளுமே செலக்ட் பண்ணி எடுத்தோம் ஒரு சில plants எல்லாமே. மோஸ்டா mango ல எல்லாமே பேர் எழுதியே கொடுத்துட்டாங்க. இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா பங்கனப்பள்ளி. இப்போ நம்ம அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது சாகி தான் ஃப்ரெண்ட்ஸ் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு இங்கே ஓரளவுக்கு ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் ஃபீட்ல இருக்கிற மாதிரிலாம் காட்டிட்டு இருந்தாங்க. நம்ம ஒரு டூ பிரான்ச்சஸ் இருக்க மாதிரி கேட்டிருந்தோம். ஏன்னா காட்டுல நடுறது, அதாவது நிலத்துல நடுறது கொஞ்சம் நல்லா பெஸ்ட் பிளான்ட்டா நல்லா டூ டு த்ரீ பிரான்ச்சஸ் இருந்தால் ரொம்ப நல்லா க்ரோத் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி கேட்டிருந்தோம். இந்த பிளான் தான் ஃப்ரெண்ட்ஸ் செலக்ட் பண்ணியிருந்தோம். பெரியம்மா வீட்டில் காட்டில் விளக்கிறதுக்கு அவசரமே அவங்க கேட்டிருந்தாங்க. நம்ம மாடியில் வச்சிருக்கிறத பார்த்துட்டு சரின்னு அவங்களுக்குமே ஒரு பிளான்ட் வாங்கினோம். அது எல்லாமே எங்க வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டுமே நாம கூடிய சீக்கிரமா நம்ம சேனல் அப்டேட் பண்ண போறோம். mango பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சிங்கிள் பிரான்ச்சா இருந்தால் தான் நல்லா வரும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். mango பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்கோ அவ்வளோ உங்களுக்கு ஃப்ளாரிங் ஃப்ரூட்டிங் நிற்கும். இந்த plants எல்லாம் இப்போதைக்கு செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்து பலால வந்துட்டு வியட்நாம் பலா மாமா நிலத்துல நடுறதுக்கு கேட்டிருந்தாங்க. அதனால அது வியட்நாம் பலாமே ஒன்று வாங்கியிருந்தோம்.
அதுலேயுமே பார்த்துட்டிங்கன்னா பிரான்ச்சஸ் மல்டி பிரான்ச்சஸ் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரூட்டோடவே பிளான்ட் இருந்தது. நம்ம தொட்டியில நடுற மாதிரி இருந்தா கூட அதை வாங்கிட்டு வரலாம். நிலத்துல நடுறதுனால நம்ம காய்கள் இல்லாத பிளான்ட்டை தான் எடுத்துட்டு வந்திருந்தோம். இது பார்த்துட்டிங்கன்னா ஸ்வீட் கட்டிமன் தான். அங்கே மோஸ்ட்டாக எல்லா பிளான்ட்ஸ்லையுமே பூ எடுத்திருந்தது. பெரிய செடியெல்லாம் காயவே காயோடவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோல காட்டுறேன். பார்த்துட்டிங்கன்னா எல்லா செடியிலையுமே ஒரு டூ டு ஃபைவ் பிரான்ச்சஸ் கிட்ட இருந்தது. எல்லாத்துலேயுமே ஃப்ளாரிங் எடுத்திருந்தது. பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃப்ளாரிங் எடுத்த பிளான் தான் நம்ம செலக்ட் பண்ணியிருந்தோம். பிரான்ச்சஸ் நல்லா ஸ்டெம் நல்லா இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ ஒரு ஃப்ரூட்டை டேஸ்ட் பண்ணிட்டு நம்ம அடுத்த பிளான்ஸ் பார்க்கலாம்.
இது ஸ்ட்ராபெரி கொய்யாது. நம்ம ஊரில் காய்க்குமா நிறைய பேர் கேட்பாங்கல்ல, நம்ம இதில் நம்ம இதெல்லாம் காய்க்குமா? நீங்கள் பாருங்கள், காய்ச்சிருக்கு பாருங்கள், கொத்து கொத்தா இங்கே பாருங்கள், திராட்சை பழம் மாதிரி எவ்வளோ கொத்து கொத்தா காய்ச்சி நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காய். இதில் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நம்ம டெரஸ் வேணும் வச்சுக்கலாம், நிலத்துல எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். எல்லா கிளைமேட்டும் சூட்டபுளான வெட்டுறாங்க பாருங்க. எல்லாம் சூப்பராக இங்கே இருக்குது பாருங்கடா.
இது காய் எப்படி இருக்குன்னா
இப்போ பழுக்க இப்போ தான் ரெட் கலர் பழுத்து இருக்குது. நீங்கள் அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க ஃபுல்லாக.
டேஸ்ட் பாருங்க மாமா,
டேஸ்ட் நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பழுக்கும் நல்லா. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக மாறி நீ தான் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் நீங்கள் எப்படி டேஸ்ட்டு.
எப்படி இருக்குன்னு அப்படியே ரிவ்யூ கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்க.
ஸ்ட்ராபெரியும் கொய்யா பழமும் கலந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
சொல்,
நல்லா இருக்குது. அதுனா கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ, ஸ்ட்ராபெரி டேஸ்ட்டில் வரும்.
அவ்வளோதான்
ம்.
ஃப்ரெண்ட்ஸ். நாமளும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாகவே ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம நார்மல் ஸ்ட்ராபெரி ஃப்ரூட் சாப்பிட்ற மாதிரியே ஸ்ட்ராபெரியும் கலந்த மாதிரி இருக்குது. வாங்க இப்போ செடி நல்லா பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராபெரி கொய்யாவை பொறுத்த வரைக்கும் நல்லா புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி தான் இருந்தது. அது சின்னதாக பிஞ்சு தான் ப்ரோ, இன்னும் பழுக்கணும் அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நாம அந்த பிளான்ட் வாங்கலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தோம். நம்மளால இன்னைக்கு வச்சு எடுத்துட்டு வர முடியாது, மறுபடி போகக்குள்ளவோ இல்லை ஆன்லைன்லயோ போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க மிச்ச பிளான்ஸை மட்டுமே வாங்கி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ நீங்க காயெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது எல்லாமே ஸ்வீட் கட்டிமன். அவங்க ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் சேல்ஸ் பண்றாங்கல்ல, கிட்டத்தட்ட இது ஒரு தௌசண்ட் ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன். அந்த சைஸ் பிளான்ட் தான். காயோடவே இருந்தது. எல்லா செடியிலையுமே காய் இருக்கு, பூ இருக்கு. அது மட்டும் இல்லாம காலப்பாடியிலையுமே காயோடவே இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம காய் இல்லாம கே நடுறதுக்கு காலப்பாடி பெரியம்மா வீட்டுக்கு ஒன்று வாங்கியிருந்தோம். அந்த பிளான்ஸையுமே உங்களுக்கு செப்பரேட்டா நான் காட்டுறேன். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நாம்டாக் my gold தான். நல்லாவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பிளான்ட்டோட சைஸஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. நல்லாவே சின்ன ஓரளவுக்கு மீடியம் சைஸ்ல இருந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் வரைக்குமே வச்சிருக்காங்க. இப்ப நம்ம பார்க்க போறது காயோட இருக்க செங்கவர்கன். மூணு செடியில காயோடவே இருந்தது. நம்ம காய் இல்லாததை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். செங்கவர்கனுமே வாங்கியிருந்தோம். நல்லாவே இருக்கும் மாட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மோஸ்டா அந்த செங்கவர்கன் செடியெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா சிங்கிள் பிரான்ச் தான் இருக்கு, அதுல காய்ங்கிட்டு இருக்கு.
அவங்களே நாங்கள் இங்கே தினமும் தண்ணி விடலைன்னா மோஸ்ட்டாக பூக்கிற மாங்காய் செடியில எல்லாத்துலேயுமே காய் நிற்கும்னு சொல்லியிருந்தாங்க. வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செடி சின்ன சின்னதாக இருந்தது எல்லாமே கொஞ்சம் வாங்கியிருந்தோம். நம்ம மாடி தோட்டத்துக்கு ஒரு ஆறு ரோஸ் செடியும் ஒரே ஒரு நம்ம ஒயிட் நாவல் மட்டும் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செடியும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வச்சு இந்த வண்டியில தான் எடுத்துட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. அங்கேருந்து அவங்களுக்கு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு half an hour to travel அவ்வளோதான் இருந்தது பெரியம்மா வீடு வரைக்கும். அதனால நம்ம அப்படியே எடுத்துட்டு வந்துட்டோம். அப்புறம் அங்கேருந்து நம்ம செடி மட்டும் சேலம் எடுத்துட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. வேற அதனாலதான் இவ்வளோ plants கொஞ்சம் நெருக்கியே இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்துட்டு வந்து இது பெரியம்மா வீட்டில் வச்சு இந்த வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். பார்த்துட்டிங்கன்னா ஒயிட் நாவல் ப்ளஸ் ஒரு ஆறு ரோஸ் செடி நமக்கு, மீதி பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆறு ஒரு ஆறு ரோஸ் செடி மூணு பெரியம்மா வீட்டுக்கும் மீதி மூணு வந்துட்டு மாமா வீடும் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா அவங்க எப்படி பேக் பண்ணி லோட் பண்றாங்கன்னு தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம கேபிஎஸ் நர்சரியில ஃபுல்லா பேக்கிங் முடிஞ்சு லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் அவங்க கரெக்டாக அந்த பேக்கிங் முடிஞ்சதுமே என்ட்ரன்ஸ்ல இருக்க வியூஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா எல்லா பிளான்ட்டுமே எடுத்ததும் நம்ம mango plants, பலா, இந்த மாதிரி நிறைய எக்ஸாக்டிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே முன்னாடி வச்சிருந்தாங்க. அதாவது நேம்டாக் my gold, மூவாண்டான், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி, இந்த எந்த இந்த வெரைட்டி எல்லாமே ரேர் கலெக்ஷன்ஸோ அது எல்லாமே முன்னாடியுமே, அது மட்டும் இல்லாமல் mango வெரைட்டி சின்ன பிளான்ட்டும் இருக்கட்டும் பெரிய பிளான்ட் எல்லாமே ஓரளவுக்கு சைட்லையுமே வச்சிருந்தாங்க. மோஸ்டா ஃபிஃப்டி கேஜி கவர் வரைக்குமே plants எல்லாமே அவங்க வச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப பெருசு பெருசாகவும் காயோடவும் நிறைய பிளான்ட்ஸ்ல இருந்தது. மோஸ்டா எல்லா பிளான்ட்ஸ்லயுமே ஃப்ரூட்டிங் இருந்தது. அது மிராக்கல் ஃப்ரூட்ல எல்லாமே ஃப்ரூட்டிங் நல்லாவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம நம்ம ஜம்போ நாவல் வரும்ல, அதாவது தாய்க்கிங் நாவல், அதுவுமே நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு வந்திருந்தோம். அதுவுமே எங்க காயோட இருந்தது. மோஸ்டா பார்த்துட்டீங்கன்னா எல்லா பிளான்ட்ஸ்லயுமே ஒரு சென்ஸா இருக்கட்டும். இங்க பார்த்துட்டீங்கன்னா பகவான் மதுளை அப்படியே பார்த்ததுமே அவ்வளோ ரெட்டிஷா இருந்தது. ஒரு ரெண்டு செடியில ஃபுல்லா அவங்க தொட்டியில வச்சிருக்கிறது நல்ல ஒரு ஃபிளாரிங் ஃப்ரூட்டிங் எடுத்திருந்தது. இன்னொரு செடி பார்த்தீங்கன்னா நல்லா பெருசா ஃப்ரூட்டிங் எடுத்திருந்தது. இது பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஒயிட் நாவல் தான் காயோடவே இருந்தது. ஆனா செடியில பிரான்ச்சஸ் இல்லை, அதனால நம்ம அதை எடுக்கல. இப்ப இந்த ஆர்டர் இருக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த பிளான்ட் தான் நம்ம வாங்கியிருந்தோம். செடி பார்க்க உங்களுக்கு டல்லா இருக்க மாதிரி இருக்கும், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் அது நல்லாவே இருந்தது.
கலர் காட்டணும். அதான் எவ்வளோ பேர் ஒரு கிலோ வரும்.
இது என்ன mango?
R two E two jumbo ரெட்டுன்னு சொல்லிட்டு
ம் ஜம்போ ரெட்டு ஒரு கிலோ மேலே வரும். இது ஆஸ்திரேலியன் வெரைட்டி.
நல்லா இருக்கு. ஆனால் ஆக்சுவலாக
அவங்க எல்லாம் இதை பார்த்து தான் கேட்குறாங்க. செடி கேட்குறாங்க, செடி இல்லை இங்கே சின்னதெல்லாம் காலி ஆயிடுச்சு.
இல்லை.
காலி ஆயிடுச்சா?
பார்த்து பார்த்து சேல்ஸ் ஆயிடுச்சு.
சிக்ஸ்டீன் இன்ச் பாட்ல தான் வச்சிருக்காங்க நம்ம R two E two jumbo ரெட்டை. இது நல்லாவே பெருசாவே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெயிட் இருக்கும் இப்பவே அந்த காய்.
அது மட்டும் இல்லாம சிக்ஸ்டீன் இன்ச் பாட்ல வச்சிருந்த டயானா தீமே நிறைய காய்ச்சிருந்தது. அதே சிக்ஸ்டீன் இன்ச் பாட்ல தான் இதுவுமே வச்சிருக்காங்க. அதாவது தாய்லாந்து mango, அதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து காய் இருந்தது. இது வியட்நாம் சாத்துக்குடி, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. நம்ம நார்மல் சாத்துக்குடியை விட பெருசா வருது. இப்பவே பார்த்துட்டீங்கன்னா அது ஒரு நானூறு கிராம் இருக்கும்.
தாய் கிங் நாவல் பார்த்தீங்கன்னா பழம் பெருசாக ஒரு பழம் முப்பது டு நாற்பது கிராம் வரும்.
அது மட்டும் இல்ல, இப்ப பாத்துக்கிட்டு இருக்க தான் ஜம்போ நாவல், தாய் கிங் நாவல்னு சொல்றாங்கல்ல அந்த வெரைட்டி.
சைஸ் பாருங்க, நல்லா பிளாக் கலர் நார்மல் பழம் நீட் நீட்டாக இருக்கு பாருங்க, பெருசு பெருசு கொத்து கொத்தாக வரும்.
கிட்டத்தட்ட ஒரு நாவப்பழமே ஐம்பது கிராம், நாற்பது கிராம்ல இருந்து ஐம்பது கிராம் இருக்கும்.
நல்லா பெருசு பெருசாக
டேஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா நல்லாவே இருந்தது. ரொம்ப ஓரளவுக்கு நம்ம நாவப்பழத்திலேயே கொஞ்சம் நல்ல டேஸ்டா இருந்தது. பாருங்க, கொத்து கொத்தா காய் பிடிச்சிருந்தது.
இன்னும் நிறைய காய்க்கும், நல்லா அறுத்துட்டாங்க. பாருங்க, கொத்து கொத்தாக
அவங்களே சொன்னாங்க அணில் இந்த இதெல்லாமே நிறைய சேதப்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கீழே இருக்கிறது ஃபுல்லா கரை கடிச்சு கடிச்சு போட்டு பாருங்க, நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ காய் அந்த ஒரு கொத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ காய்கள் பிடிச்சிருக்கு. இதெல்லாம் வீட்டுல வச்சோம்னா நம்ம நிறைய ஈல்டு எடுக்கலாம். இந்த ரோஸ் பிளான்ட்ஸ்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தது. எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல ரொம்பவே கம்மியா இருக்கிறது தான் கேபிஎஸ் நர்சரி. நான் நீங்களுமே யார் யார் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ இந்த பிளான்ட் எல்லாம் நம்ம எடுத்துட்டு வந்து வச்சுட்டு நான் உங்களுக்கு இது எங்க பெரியம்மா வீட்டுல வச்சிருக்க plants கிட்டத்தட்ட சப்போட்டா வச்சிருக்காங்க. mango லயே எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வெரைட்டி கிட்ட அவங்க ஆல்ரெடி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ஹிமாம்பஸ் தான் நல்லாவே இப்பதான் வந்துகிட்டு இருக்கு. வாட்டர் ஆப்பிள் பார்த்துட்டீங்கன்னா பிங்க் கலர் நல்லாவே டேஸ்ட் இருந்தது. அப்படியே பிச்சு நாங்க சாப்பிட்டுட்டு வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு இருந்தோம். இது இமாம்பஸ் பார்த்துட்டீங்கன்னா சின்ன செடிங்கிறனால அவங்க பூ எல்லாமே கிள்ளி விட்டு ஒரு மூணு காய் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அலோவ் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே கிள்ளி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் காய்க்க விடுறோம் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட இது வச்சு ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்குமா. இது பார்த்துட்டீங்கன்னா நம்ம நாட்டு அத்தி சொல்லுவோம்ல, அந்த பிக் லீஃப் வெரைட்டியில சேர்ந்தது. வேர்கிட்ட மட்டும்தான் அந்த அத்தி காய்க்கும். அது மட்டும் இல்லாம ரெட் பலா வச்சிருந்தாங்க. அதாவது நமக்கு நல்லா பிங்க் கலர்ல டார்க் கலர் ரெட் மாதிரி வரும்ல, அந்த ஷேட் பலா வச்சிருந்தாங்க. அது எல்லாமே இப்பதான் கா- காய்ச்சி முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த இடத்துலதான் நமக்கு சில செடி எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்ததெல்லாம் வைக்க போறாங்க. நமக்கு நல்லாவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இமாம்பஸ் மாடியிலே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கு. நெக்ஸ்ட் டைம் நம்ம கேபிஎஸ் போகக்குள்ளேயோ இல்லைன்னா நம்ம ஆன்லைன்ல போடக்குள்ளேயோ கண்டிப்பா பலா வாங்கலாம். பலா இல்லைன்னா இமாம்பஸ் வாங்கி நம்ம மாடியிலுமே வைக்கலாம். இது பெரியம்மா வீட்டுல இருந்த mango plants, அதாவது பெங்களூரா செந்தூரா இதெல்லாமே வச்சிருந்தாங்க. பெங்களூராரே கிட்டத்தட்ட ரெண்டு வெரைட்டி, செந்தூரால ஃபுல்லா ஸ்வீட்டா இருக்கிறது ஒண்ணு, புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி ஒண்ணு வச்சிருந்தாங்க. நாம அங்க இருந்து கொஞ்சம் mango எல்லாமே பறிச்சுட்டு பேசிட்டு இருந்துட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லாவே டேஸ்ட் வைஸ் பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஆர்கானிக்கா எந்த ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸுமே கிட்டத்தட்ட எரு கூட அவங்க அந்த mango மரத்துக்கெல்லாம் போட்டதில்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருந்துமே கிட்டத்தட்ட அவ்வளோ காய்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்னு ரெண்டு காயெல்லாம் பார்க்கல, மரம் ஃபுல்லாவே காய்களா தான் இருந்தது. பாருங்க, நாமளே மரத்துல ஏறி ஃப்ரெஷ்ஷா mango பறிச்சுட்டு வந்திருக்கோம்.
ரொம்ப ஹைட்ல இருந்தது எல்லாமே அந்த சல்லை இருக்கும்ல, அதை வச்சு பறிச்சு கொடுத்து விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து மாங்காய் கிட்ட, மாம்பழம் ஒரு ரெண்டு மூணு மூணு கிலோ ஃபுல்லா பழுத்த செந்தூரா அண்டு நம்ம மாம்பழம் பறிச்சுட்டு வந்திருந்தோம். பார்த்துட்டிங்கன்னா டபுள் டிலைட்டு, லாங்கனு, இந்த மாதிரி சின்ன சின்ன பட்டர் ரோஸ்ல இருந்து எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல கூடிய சீக்கிரமா நம்ம மாடி தோட்டத்துல என்ன வைக்க போறோம், அவங்களையுமே பிளான் பண்ணக்குள்ள வீடியோ எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்ததுன்னா கண்டிப்பா உங்களோட நான் ஷேர் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.